சென்னை அரும்பாக்கம் ஜெய்நகரில் ஞாயிற்றுக்கிழமை இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. அப்போது அரவிந்த் கண் மருத்துவமனையின் டாக்டர் அர்ச்சனா அளித்த பேட்டியில், இரவில் நிம்மதியாக தூங்க வேண்டும் என்றும் இருட்டில் செல்போனை பார்த்து கொண்டிருந்தால் பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக பறிபோகும் என்றும் எச்சரித்தார்.
கண் பார்வையில் தொந்தரவு வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே வரலாம், பிறவிலேருந்தே வரலாம். குறப்பிரசவத்தில் பிறந்த குழந்தைங்களுக்கும் கண்ணு பிரச்சனை இருக்கலாம். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கும் கண்ணாடி இருக்கா அப்படிங்கிறதுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை கண் டெஸ்ட் கண்டிப்பாக பண்ணணும். அதையும் மீறி ரீடிங் கிளாஸஸ் தொந்தரவு, வெள்ளை எழுத்துன்னு சொல்கிறது 40 வயசுக்கு மேலே யாருக்கு வேணால் வரலாம், எல்லாருக்குமே வரும். கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணணும். பொறை அப்படிங்கிறது ஸ்டார்டிங் வந்து யூஸ்வலாக 40-50 வயசுக்கு மேலே தான் வரும். அதனால இதெல்லாம் இந்த பிரச்சனையெல்லாம் வந்துட்டு நம்ம எப்படி வருது அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு கண் டெஸ்ட் பண்ணோம்னா நம்ம கண்டறியலாம். சீக்கிரம் ட்ரீட்மெண்ட்டும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். சர்க்கரை நோய், பிபி இதற்கெல்லாம் மாத்திரை கரெக்டாக எடுத்துக்காதவங்க, நிறைய ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கிறவங்களுக்கு கண்ணில் பாதிப்பு ஸ்டார்ட் ஆகலாம். ஸ்டார்ட் ஆகிறது ஒரு 3 வருஷத்துலேருந்து ஒரு மாதத்துலேருந்து கூட ஸ்டார்ட் ஆகலாம். அவங்களோட கண்ட்ரோலை பொறுத்து இருக்குது. ரத்த கசிவு, பார்வை பாதிப்பு, விழித்திரை கட் ஆகிறதுலேருந்து பாதிப்பு இருக்கலாம். ஸோ சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக கண் செக்அப் பண்ணுறது நல்லது. எனக்கு ஒன்ஸ் பாதிப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா நம்மளால் அதை வந்து தடுக்க முடியாது. அதோட வீரியத்தை குறைக்க முடியுமே தவிர அதை குணப்படுத்த முடியாது. நோய் இல்லாமல் கண் பார்வை பாதிப்பு கண்ணாடி இருக்கிறதுனால வரலாம், கண் பொறனால வரலாம். இதெல்லாம் இருக்கிறது வந்து இல்லை வயசுனால பாதிப்பு வரலாம், வயசுனால விழித்திரையிலையும் பிரச்சனைகள் வரலாம். இதுக்காக தான் கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு கண் செக். செல்ஃபோன் யூஸ் பண்ணுறவங்களுக்கு பவர் வித்தியாசம் வரலாம், பவர் கூடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதுவும் இருட்டில் செல்ஃபோன் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கண் ஸ்ட்ரெயின் ஆகும், கண் பவர் கூடும், கண்ணாடிக்கான பவர் கூடும். ஸோ கூடுமான வரைக்கும் செல்ஃபோன் உபயோகம் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நிறுத்திடணும். அண்ட் இருட்டான ரூமில் கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது செல்ஃபோன். செல்ஃபோன், கேம்ஸ், டிவி இதெல்லாம் வந்து இருட்டான ரூமில் பார்க்க பார்க்க கண்ணாடி பவர் கூடும்.